ஒரு வசனத்தை வாசியுங்கள். உபாகமம் 7வது அதிகாரம் 9வது வசனம். உபாகமம் 7வது அதிகாரம் 9வது வசனம்.
ஆகையால் உன் தேவனாகிய கர்த்தரே தேவன் என்றும் தம்மில் அன்பு கூர்ந்து தமது கற்பனைகளை கைக்கொள்கிறவர்களுக்கு அவர் 1000 தலைமுறை மட்டும் உடன்படிக்கையையும் தயவையும் காக்கிற உண்மையுள்ள தேவன் என்றும்.
போதும். நம்முடைய தேவன் உடன்படிக்கையின் தேவன். நம்முடைய தேவன் உண்மையுள்ள தேவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதில் எத்தனை பேர் நாம் இதுவரை ஞானஸ்நானம் எடுக்கவில்லை? ஞானஸ்நானம் எடுக்காதவர்கள் யாராவது இருக்கிறீர்களா? இல்லை. உடன்படிக்கையின் தேவன் கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் உடன்படிக்கைக்குள்ளாக நடத்துகிற தேவன். இந்த நாட்களிலே நாம் உலகத்தின் பல ஓட்டங்களிலே ஓடிக்கொண்டிருக்கிற ஜனம், வருஷம் முடிந்து ஆரம்பித்து சில காலம் மனிதனுடைய இயல்பு ஆண்டவரோடு பொருத்தனைகளோடு அப்படி ஒரு மாதம் ஓடுவார்கள். ரெண்டாவது மாதம் ஆன பிற்பாடு தன் பாடும் தன் கவலையும் என்று மீண்டுமாய் உலகத்தின் பின்னே ஓடிக்கொண்டிருக்கிற ஓட்டம்தான் இன்றைக்கு 95% ஜனங்களிடத்திலும் இருக்கும். ஆனாலும் கர்த்தராகிய ஆண்டவர் இந்த நாட்களிலே ஆழமாய் நமக்கு சொல்லுகிற ஒரே ஒரு விஷயம், எல்லா ரட்சிக்கப்பட்ட ஜனங்களும் அவரவர் பக்கத்திலே ஓடும் பொழுது எனக்காக யார் போவார், எனக்காக யார் போவார்? ஹல்லேலூயா. கவனம் சிதறாதபடி தேவனுடைய வார்த்தையை கவனிக்க வேண்டும். சாத்தான் இயேசுவை காட்டிலும் பெரியவன் அல்ல. நம் இருதயத்திலே ஒன்றை சிந்திக்க வேண்டும். சிலவைகளை சபைகளிலே பார்க்கும் பொழுது, படகை விட்டு இயேசு இறங்கின பொழுது நடு நடுங்கின அந்த சாத்தான் தான் இன்றைக்கு இந்த இடத்திலே சில நேரங்களிலே நம்முடைய கவனங்களை சிதற பண்ணுவான். வேறு ஒன்றும் செய்ய மாட்டான். பார்க்கிறவருடைய கவனம் சிதறப்படும், வசனத்தை கேட்க விடாமல் தடுப்பது, இதெல்லாம் அவனுடைய தந்திரங்கள். அவன் ஜெயித்தவன் அல்ல, அவன் தோற்றவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்முடைய தேவன் உடன்படிக்கையின் தேவன். வேதம் சொல்லுகிறது, ஆகையால் உன் தேவனாகிய கர்த்தரே தேவன் என்றும் தம்மில் அன்பு கூர்ந்து தமது கற்பனைகளை கைக்கொள்ளுகிறவர்களுக்கு அவர் 1000 தலைமுறை மட்டும் உடன்படிக்கையையும் தயவையும் காக்கிற உண்மை உள்ள தேவன் என்றும் தம்மை பகைக்கிறவர்களுக்கு பிரத்யட்சமாய் பதிலளித்து அவர்களை அழிப்பார் என்றும் தம்மை பகைக்கிறவனுக்கு அவர் தாமதியாமல் பிரத்யட்சமாய் பதிலளிப்பார் என்றும் நீ அறிய கடவாய். ஹல்லேலூயா. அவர் நமக்கு உடன்படிக்கையின் தேவனாயிருக்கிறார். அவர் உண்மையுள்ள தேவனாயிருக்கிறார். நம்மை உடன்படிக்கையை விட்டு அவர் விலகச் செய்கிற தேவன் அல்ல. நம்மோடு ஒரு காவனன்ட், ஒரு உடன்படிக்கை அவர் ஏற்படுத்தி கொண்டால் நாம் மறந்து விட்டாலும் நம்முடைய கரத்தை அவர் பிடித்து கொண்டிருக்கிறவராயிருக்கிறார். அந்த இரவு நேரத்திலே கேட்டோம், குழந்தை தகப்பனுடைய கரத்தை பிடிப்பதை காட்டிலும் தகப்பன் குழந்தையின் கரத்தை பிடித்திருப்பது எவ்வளவு பலமுள்ளதாயிருக்கும். அதே போல் தான் நம்முடைய ஆண்டவராகிய தேவன் நம்மை உடன்படிக்கைக்குள்ளே நடத்தி இருக்கிறார். ஆதியாகமத்திலிருந்து ஆரம்பித்து கடைசி வரையிலும் கர்த்தர் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்தி இருக்கிறார். ஆதாமோடு ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்தினார், ஆபிரகாமோடு ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்தினார். நோவாவின் காலத்திலே உலகம் பிரகாரமாய் உலகம் அறியத்தக்க ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்தினார். நமக்கு எல்லாருக்கும் தெரியும், ஆதியாகமம் 9வது அதிகாரம் 13வது வசனத்திலே ஜலப்பிரளயத்தினால் உலகத்தை அழித்துவிட்டு நோவாவும் குடும்பமும் மாத்திரம் அதிலே காப்பாற்றப்பட்டு தேவனை பின்பற்றினார்கள். வார்த்தையை கேட்டவர்கள் காப்பாற்றப்பட்டார்கள். அவர்களோடு இருந்த உடன்படிக்கையை கர்த்தர் உறுதிப்படுத்தும்படியாக உலகத்தை நான் இனி, பூமியை நான் இனி ஜலப்பிரளயத்தினால் அழிப்பதில்லை என்று பூமிக்கே ஒரு உடன்படிக்கையை கர்த்தர் தந்தார். ஹல்லேலூயா. ஒரு குடும்பத்தின் உத்தரவாதத்துவம், ஒரு குடும்பத்தின் மாறாத அவருடைய கீழ்ப்படிதல் எல்லாவற்றையும் வைத்து கர்த்தர் பூமியிலே இனி உலகத்தை முழுவதும் மனுஷனை முழுவதும் நான் ஜலத்தினால் அழிப்பது இல்லை என்று ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்தி இருக்கிறார். ஆகையால் இந்த நாட்களிலும் உடன்படிக்கை எவ்வாறாக இந்த பூமியில் ஏற்படுத்துகிறது என்றால், கர்த்தர் எப்பொழுதும் தம்முடைய ஜனங்களை நோக்கி பார்க்கிற தேவன், தம்முடைய ஜனங்களுக்காக உடன்படிக்கைகளை ஏற்படுத்துகிற தேவன். தீர்க்க தரிசனங்கள் உரைக்கப்படும் பொழுது சபைக்கு உரைக்கப்படுகிறது. அதை கீழ்ப்படியும் பொழுது தேசத்திலே கர்த்தர் சில உடன்படிக்கைகளை ஏற்படுத்துவார். இவர்கள் நிமித்தம் நான் தேசத்தை அழிக்க மாட்டேன், இவர்கள் நிமித்தம் நான் தேசத்தை காப்பாற்றுவேன், இவர்கள் நிமித்தம் தேசத்திலே நான் கிரியை செய்வேன், இவர்கள் நிமித்தம் அற்புதங்கள் நடக்கும், இவர்கள் நிமித்தம் அதிசயங்கள் நடக்கும் என்று தேவ ஜனங்களின் நடுவிலே தான் உடன்படிக்கையை அவர் ஏற்படுத்த முடியும். சாதாரணமாக தேவனை பகைக்கிறவர்களிடத்திலோ பாவம் செய்கிற இடத்திலோ தேவன் உடன்படிக்கை ஏற்படுத்துகிற தேவன் அல்ல. என்றைக்கும் தம்மோடு இணங்கி வருகிற ஜனத்துக்கு அவர் உடன்படிக்கை ஏற்படுத்துகிறார். ரட்சிக்கப்பட்ட நமக்கு எப்படி அவர் உடன்படிக்கை ஏற்படுத்துகிறார்? பாவத்தை உணர்ந்து மனம் திரும்பி நாம் ரட்சிக்கப்பட்டு தேவ சமூகத்திலே கிறிஸ்து இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருடைய சமூகத்திலே வந்து நாம் நிற்கும் பொழுது, ஞானஸ்நான சத்தியத்துக்கு கீழ்ப்படியும் பொழுது, பரலோகத்துக்கும் பூமிக்கும் சாட்சியாக அந்த பிரமாணங்களை நிறைவேற்றும் பொழுது ஒரு மணவாட்டியின் உடன்படிக்கை நமக்கு ஏற்படுகிறது. பரலோக தேவனால் ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்தப்படுகிறது. அந்த சத்தியத்தின்படியாக ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்தி கொண்டு முடிவு பரியந்தம் நான் உங்களோடு இருப்பேன் என்று நமக்கு அவர் வாக்கு பண்ணுகிறார். எல்லாருக்கும் உரிய வார்த்தை அல்ல அது. இன்றைக்கு எல்லா இடத்திலும் பார்த்தாலும், எந்த இடத்தில் பார்த்தாலும் முடிவு பரியந்தம் நான் உங்களோடு இருப்பேன் என்று. அது எல்லாம் எல்லாருக்கும் உரிய வார்த்தைகள் அல்ல. யார் கர்த்தரை உண்மையாக ஏற்றுக்கொண்டார்களோ, யார் நித்திய ஜீவனின் உடன்படிக்கைக்குள்ளே கடந்து வந்தார்களோ, யார் ஞானஸ்நான சத்தியத்துக்குள்ளே தங்களை ஒப்பு கொடுத்தார்களோ அவர்களுக்கு கர்த்தர் ஒன்றை ஏற்படுத்துகிறார், முடிவு பரியந்தம் நான் உங்களோடு இருப்பேன் என்று. ஏனென்றால் அன்று முதல் நாம் இந்த உலகத்தை சார்ந்து வாழ்வதில்லை. அன்று முதல் நமக்கு ஒரு தகப்பன் உண்டு. அன்று முதல் நாம் இந்த உலகத்திலே தேட ஒரு தெய்வம் உண்டு. அதுவரையிலும் நாம் பொதுவாக ஒரு கடவுளை ஆராதித்துக் கொண்டோம். அன்று முதல் நம்முடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். எனக்கு எந்த இரவு நேரத்திலும் கூப்பிட ஒரு தெய்வம் உண்டு.
எந்த இரவு நேரத்திலும் நான் கூப்பிட நான் சேவிக்கிற ஒரு கர்த்தர் உண்டு. எந்த இரவு நேரத்தில் எனக்கு செவி சாய்க்கிற ஒரு ஆண்டவர் உண்டு. என்னோடு இருப்பவர்கள் என்னை மறந்தாலும் அவர் என்னோடு இருக்கிறார் என்கிற பூரண நிச்சயம் உள்ளவர்களுக்கு தான் அந்த வார்த்தை முழுவதுமாய் அனுபவிக்க முடியும். முடிவு பரியந்தம் நான் உங்களோடு இருப்பேன் என்று. ஹல்லேலூயா. நாம் எவ்வளவு தூரம் அந்த உடன்படிக்கைக்குள்ளே கடந்து வருகிறோமோ அந்த அளவுக்கு கர்த்தர் நம்மேல் கிரியை செய்வார். அந்த அளவுக்கு கர்த்தர் நம்மை பாதுகாக்க முடியும். கடந்த நாட்களிலே, கடந்த மாதத்திலே அந்த தேசத்தில் இருக்கும் பொழுது இரவு கரெக்டாக ஒரு 12:30 1 மணி இருக்கும். ஒரு தாங்க முடியாத வேதனை சரீரத்திலே உண்டானது. அப்போ போனை எடுத்து ஒரே ஒரு இது பாஸ்டர் கூப்பிடலான்னு போனை எடுப்பேன். அப்படியே கால் பண்ணலான்னு யோசிச்சாலும் கால் இங்க பார்த்தா மணி 2:30 2 மணி ஏதோ ஆயிருக்கும். அந்த டைம்ல எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணணும்னு தோணிட்டு அப்போ என்னுடைய ஒய்ஃப் அவங்க ஜெபம் பண்ணிட்டே இருப்பாங்க. அதிலே இருந்து அவளுடைய ஜெபம் தீராத ஜெபம், மணிக்கணக்கிலான ஜெபம் இருந்து கொண்டே இருக்கும். அதே நேரத்தில் இருந்தாலும் பரவாயில்லை, மனுஷனை தேடுவதை பார்க்கிலும் கர்த்தரிடத்திலே இதை ஒப்புவிக்க வேண்டும். என்ன வேதனை என்று தெரியாது, அவ்வளவு தூரம் தாங்க முடியாத வேதனை. 2-3 பெயின் கில்லர்லாம் போட்டு பார்த்தேன், ஒரு எஃபெக்டும் இல்லை. ஆனால் விடாத வேதனை. ஆனாலும் கர்த்தர் அந்த இடத்திலே நிலைநிறுத்தினார். அந்த இடத்திலே நிலைநிறுத்தினார். அங்கும் இங்கும் ஓடாதபடிக்கு, எந்த ஒரு மனுஷனையும் நாடி ஓடாதபடிக்கு, இரவு நேரங்களிலே ஆஸ்பத்திரிகளிலே போய் சிக்கிக் கொள்ளாதபடிக்கு கர்த்தர் அந்த இடத்திலே பாதுகாத்தார். ஒரு சிந்தையை தந்தார். காரணம் என்ன? ஒரு உடன்படிக்கை அவரோடு இருக்கிறது. முதலாவது யாரிடத்திலே போக வேண்டும்? முதலாவது ஜெபிக்கிற ஜனத்திலே அறிவிக்க வேண்டும். முதலாவது தேவ சமூகத்திலே அதை கொண்டு போக வேண்டும். எல்லாம் தோற்று போய், எல்லாம் விட்டு போய், எல்லாம் அறிந்து, எல்லாம் அழிந்து கடைசி கட்டத்திலே நாம் தேவனுடைய சமூகத்திலே வந்து நிற்பதை காட்டிலோ முதலாவது எடுத்து தேவ சமூகத்திலே வைத்தால் அதிலே பரலோகம் நம்மை குறித்து ஒரு சந்தோஷப்படும். ஹல்லேலூயா. அதிலே தேவன் மகிழ்ச்சி அடைவார். என்னுடைய உடன்படிக்கையிலே இவர்கள் உறுதியாய் இருக்கிறார்கள். இது எல்லாருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் எதிர்பார்க்கிற ஒரு விஷயம். ஆனால் இந்த உலகத்தின் காரியங்களை பார்த்து, உலகத்தின் பல கலாச்சாரங்களை பார்த்து, உலகத்திலே முதலாவது நமக்கு தோன்றுவது அந்த டாக்டரை பார்த்து விடலாம், அந்த டாக்டரிலே போய்விடலாம், அந்த டாக்டரிடத்திலே கேட்டு விடலாம். நான் அடிக்கடி சிந்திப்பதுண்டு, நாம் எல்லாரும் இந்த ஸ்பெஷலான டாக்டரை தேடி ஓடுகிறோம். அநேக கூட்டங்களிலே இவர்கள் எல்லாம் வந்து எனக்கு ஒரு விடுதலை உண்டாகாதா என்று ஜெபிக்கிறார்கள். அப்போது நான் சிந்திப்பேன், எத்தனையோ லட்சம் ஜனங்கள் இவர்களுக்காக கியூல இருக்கிறார்களே, காலை முதல் மாலை வரையிலும் கியூல இருந்து இவர்களை பார்த்தால் போதும் என்று நினைக்கிற அவர்கள் தேவன் எனக்கு ஏதாவது செய்வார் என்று வந்து நிற்கிறார்களே. எவ்வளவு பெரிய ஒரு உலகம் இல்லையா? இந்த உலகத்திலே எவ்வளவு பெரிய ஆச்சரியங்கள் நடக்கிறது. நாம் அதை தேடி ஓடுகிறோம். அவர்கள் அவர்களிடத்திலிருந்து ஒன்றை எடுத்து அவர்களை விடுவித்துக் கொள்ள இயலாத காரணத்தினால் நம்மை உண்டாக்கின தேவன் ஒருவர் உண்டு தேடி வருகிறார்கள். ஹல்லேலூயா. ஆனால் தேவனோடு உடன்படிக்கை கொண்ட நாம், தேவனிடத்திலே உடன்படிக்கையை வைத்திருக்கிற நாம் முதலாவது செய்ய வேண்டிய காரியம் தேவனை தேட வேண்டும். என்ன சூழ்நிலையானாலும் கர்த்தருக்கு அது லேசான காரியம். உலகத்தில் இல்லாத சூழ்நிலை ஒன்றுமில்லை. திராணிக்கு மேலாய் சோதிக்கிற தேவனும் அல்ல, தப்பு வைக்க ஒரு வழியும் வைத்திருக்கிற தேவன். இதெல்லாம் நமக்கு முன்பாய் வைக்கப்பட்டிருந்தும் நாம் சோர்வுற்று போவோம். நாம் மனிதர்கள், சாதாரண மனிதர்கள் தான். அப்படிப்பட்ட மனிதர்களுக்காக தான் கர்த்தர் சொன்னார், முடிவு பரியந்த நான் உங்களோடு இருப்பேன். அவர் ஒரு நித்திய உடன்படிக்கையை நமக்கு வைத்திருக்கிறார். கடைசி மூச்சு வரையிலும் நான் உங்களோடு இருப்பேன். ஏன் அதற்கு வைத்தார்? நமக்கு ஜீவனை தந்தவர் அவர், நமக்காக ஜீவனை தந்தவர் அவர், நம்முடைய ஜீவனை எடுத்துக்கொள்ளவும் அதிகாரம் உள்ளவர் அவர் ஒருவரே. ஹல்லேலூயா. இந்த உலகத்தின் எந்த காரியங்களும் அவர் அனுமதிக்காமல் உடன்படிக்கைக்குள்ளே நிற்கிற ஜனத்தை தொடவே முடியாது. ஹல்லேலூயா. இந்த விசுவாசம் நமக்குள்ளே வர வேண்டும். இந்த நம்பிக்கை நமக்குள்ளே வர வேண்டும். ஒவ்வொரு நாள் காலை வேளையிலும் தேவ சமூகத்திலே நாம் நிற்கும் பொழுது நான் உடன்படிக்கையை புதுப்பித்துக் கொண்டு இந்த நாளை ஆரம்பிக்க போகிறேன். இரவு நேரம் படுக்க போகும் பொழுது நான் உடன்படிக்கைக்குள்ளாக நின்று இன்றைக்கு நித்திரைக்காக போகிறேன். கர்த்தரை நமக்கு முன்பாக நிறுத்தி அந்த உடன்படிக்கையை நினைத்து கொண்டிருந்தோமானால் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலே எத்தனை சோதனைகள் வந்தாலும் அதிலே ஒரு ஜெயம் உண்டு. ஹல்லேலூயா. சோதனைகள் இல்லை என்றல்ல, சோதனைகளே வராதென்றல்ல. பூமியிலே சோதனைகள் உண்டு, பூமியிலே நிந்தைகள் உண்டு, பூமியிலே அவமானங்கள் உண்டு. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின அருமை நாதவர் இயேசுவின் முகத்துக்கு நேராய் நின்று ஒரு மனுஷனால் துப்ப முடியுமானால் நமக்கு சோதனை இந்த பூமியிலே உண்டு, நமக்கு பாடுகள் இந்த பூமியிலே உண்டு. ஒரு இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக நின்று அவருடைய கன்னத்தில் ஓங்கி அறைக்க ஒரு மனுஷனால் முடியுமானால் நமக்கு நிந்தை உண்டு, நமக்கு அவமானங்கள் உண்டு. அவரை ராஜாவென்று சிலுவையில் அறைந்து கொண்டு ஒரு கூட்டம் ஜனம் பரியாசித்து நிந்தித்தார்களானால் நமக்கும் இந்த பூமியிலே அதே நிந்தை உண்டு. ஆனாலும் இயேசு சொன்னார், நான் உலகத்தை ஜெயித்திருக்கிறேன் என்று. ஹல்லேலூயா. இந்த அவமானப்படுத்துகிற விஷயங்கள், இந்த நிந்திக்கிற விஷயங்கள், இந்த நெருக்குகிற விஷயங்கள் நம்மை பரலோகத்தை விட்டு பிரிக்க முடியாது, தேவனுடைய உடன்படிக்கையை விட்டு பிரிக்க முடியாது. யோர்தானிலே இயேசு முங்கி எழும்பின பொழுது வானம் திறக்கப்பட்டது, ஒரு சத்தம் கேட்டது, இவர் என்னுடைய நேச குமாரன், இவரிலே பிரியமாயிருக்கிறேன் என்று. மீண்டும் ஒரு முறை சத்தம் கேட்டது, இவருக்கு செவி கொடுங்கள் என்று. வானம் திறந்து சத்தம் கேட்டு இந்த இயேசுவை பின்பற்றுங்கள் என்று சொல்லப்பட்டிருந்தும் இன்றைக்கு பல கோடி ஜனங்கள் இயேசுவை அறியவில்லை. இன்றைக்கு பல கோடி ஜனங்கள் இயேசுவை பின்பற்றவில்லை. ஒரு சிலராய் நமக்குள்ளே கர்த்தர் வானத்தையும் பூமியையும் இணைக்கிற ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்தி இருக்கிறார். நித்திய ஜீவன் என்னும் ரட்சிப்பாகிய ஒரு உடன்படிக்கை. ஹல்லேலூயா. இந்த உடன்படிக்கை புதிய ஏற்பாட்டில் எங்கே இருக்கிறது? எபிரேயர் 9வது அதிகாரம் 15வது வசனத்திலே பார்ப்போம். எபிரேயர் புதிய ஒரு உடன்படிக்கையை கர்த்தர் நமக்கு ஏற்படுத்தினார். பழைய ஏற்பாட்டிலே பூமியிலே நான் இனி ஜலப்பிரளயத்தினால் அழிக்க மாட்டேன், ஆபிரகாமுக்கு ஒரு உடன்படிக்கை, வானத்தின் நட்சத்திரங்களைப் போல சந்ததியை தருவேன். உன் பிள்ளை இல்லாதவனுக்கு ஒரு உடன்படிக்கை எப்படி ஏற்படுத்துகிறார் பாருங்க. வானத்தின் நட்சத்திரங்களைப் போல உனக்கு சந்ததி உண்டாகும். ஆனால் அவனுக்கோ குழந்தைகள் இல்லை, அவனுக்கோ ஒரு சந்ததி இல்லை. ஆனால் கர்த்தருடைய உடன்படிக்கையோ கண்களுக்கு தெரியாததும் பூமியிலே செய்யப்படாததும் கூடாததுமான பெரிய காரியங்களை வைத்து நம் மீது ஒரு உடன்படிக்கை வைத்திருக்கிறார். நம்மோடு அவர் உடன்படிக்கை எப்படி ஏற்படுத்தி இருக்கிறார்? ஆகையால் முதலாம் உடன்படிக்கையின் காலத்திலே நடந்த அக்கிரமங்களை நிவர்த்தி செய்யும் பொருட்டு அவர் மரணமடைந்து அழைக்கப்பட்டவர்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட நித்திய சுதந்திரத்தை அடைந்து கொள்வதற்காக புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராயிருக்கிறார். புதிய ஒரு உடன்படிக்கை நமக்கு ஏற்படுத்தி இருக்கிறார். எதற்கு? ஆதி முதல் இருந்த உடன்படிக்கைகள் எல்லாம் இருந்தும் அவைகளின் எல்லாம் அக்கிரமங்கள் நீங்காமல் போன இந்த உலகத்திலே தாமே ஒரு புதிய உடன்படிக்கையை ஏற்படுத்தியிருக்கிறார். ஏற்படுத்தினது என்ன உடன்படிக்கை ஏற்படுத்தினார்? தம்முடைய சொந்த இரத்தத்தினால் ஆகிய ஒரு உடன்படிக்கை, தன்னுடைய சொந்த சரீரத்தினால் ஆகிய உடன்படிக்கை. நாம் இந்த புதிய வருஷத்திலே தேவனுடைய சமூகத்திலே பரிசுத்த பந்தியிலே கடந்து வரும் பொழுது அந்த இரத்தத்தின் வல்லமையோ அந்த சரீரத்தின் வல்லமையோ உண்மையாகவே உணர்ந்து அந்த புதிய உடன்படிக்கையை புதுப்பித்துக் கொண்டு வருவோமானால் இந்த பூமியில் இருக்கிற ஒரு சக்திகளும் இந்த பூமியில் இருக்கிற ஒரு சோதனைகளும் நம்முடைய சிரசின் மேல் வருவதில்லை. அது நமக்கு முன்பாய் நிற்கும், அது நம் மேல் புரளுவதில்லை. ஹல்லேலூயா. உலகத்திலே உபத்திரவம் உண்டு, உலகத்தை நான் ஜெயித்திருக்கிறேன் என்று சொன்னார். நாம் ஒன்றை அறிய வேண்டும், நாம் வாழுகிற காலம் இன்னதென்பதை அறிய வேண்டும். மத்தேயு 24வது அதிகாரத்திலே சீஷர்கள் கேட்டார்கள், கடைசி காலத்துக்கும் உம்முடைய வருகைக்கும் என்ன அடையாளம்? தனித்தனியாக கர்த்தர் கொடுத்தார். கடைசி காலத்திலே இப்படி இப்படியாக சம்பவிக்கும் ராஜ்யத்தின் சுவிசேஷம் உலகத்தின் முடிவுக்கும் கடைசி காலத்துக்கும் என்ன அடையாளம் என்று, உலகத்தின் முடிவுக்கு என்ன அடையாளம் என்றால் ராஜ்யத்தின் சுவிசேஷம் எங்கும் அறிவிக்கப்பட வேண்டும். அதே நேரத்திலே கர்த்தருடைய வருகைக்கு என்ன அடையாளம்? யுத்தங்களும் யுத்தங்களின் செய்திகளையும் கேட்பீர்கள். பலவிதமான காரியங்களை மத்தேயு 24வது அதிகாரத்திலே கர்த்தர் எழுதி வைத்திருக்கிறார். இவை எல்லாம் அவருடைய வருகைக்கு அடையாளம். ஆனால் உலகத்தின் முடிவின் அடையாளம் ராஜ்யத்தின் சுவிசேஷம் எங்கு அறிவிக்கப்பட வேண்டும். ஆகையால் தான் சீஷர்களை கர்த்தர் சொன்னார், நீங்கள் கடந்து போங்கள், உலகமெங்கும் போங்கள், அநேகரை சீஷராக்குங்கள், சுவிசேஷத்தை எங்கும் பிரசங்கியுங்கள் என்று. இந்த உடன்படிக்கையை பெற்றுக்கொண்ட நாம் ஒருவரை ஆகிலும் அறிவிக்க வேண்டும். நம்மை சுற்றி அநேகர் இருப்பார்கள். அவர்களிடத்திலே ஒரு வார்த்தை நாம் சொல்ல முடியும், நாளை தினத்திலே ஒரு ஆராதனை உண்டு, நாளை தினத்திலே ஜீவ புஸ்தகத்திலே பேர் எழுதப்படுகிற ஒரு ஆராதனை உண்டு. சத்தியங்களை கேட்டிருக்கிறார்கள், சத்தியத்தை அநேகர் அறிந்திருக்கிறார்கள். ஆனால் அந்த உடன்படிக்கைக்குள்ளே இதுவரையிலும் கடந்து வர முடியாமல் இருக்கிற ஜனங்களை பார்த்து, நம்முடைய குடும்பங்களை பார்த்து ஒரு தருணம் நாம் சொல்வதனால் ஒன்று இழந்து போவதில்லை. நாம் ஒரு வார்த்தை அவர்களிடத்திலே சொல்லுவதனால் நம்மை ஒன்றும் கொண்டு போவதில்லை. முடிந்தால் வாருங்கள், நாளைய தினந்தும் உலக ஞான ஸ்நான தொட்டியிலே தேவ சமூகத்துக்கு முன்பாக ஒரு ஆராதனை இருக்கிறது. உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொண்டால் நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்று வாஞ்சை இருக்குமானால் உடன்படிக்கையின் இரத்தத்துக்குள்ளே கடந்து வர வேண்டும். கிறிஸ்துவின் இரத்தமாகிய அந்த உடன்படிக்கைக்குள்ளே கடந்து வர வேண்டும்.
அது நம்மை முடிவு பரியந்த உலகத்திலே காப்பதல்ல, நித்திய ஜீவனிலே நம்மை நடத்துகிற உடன்படிக்கை. ஹல்லேலூயா. புதிய உடன்படிக்கை ஒரே ஒரு வித்தியாசம் இதுதான், இந்த பூமியிலும் நமக்கு நன்மை உண்டு, அது எல்லாவற்றை காட்டிலும் பரலோகத்திலே நம்மை கொண்டு செல்லுகிற உடன்படிக்கை, பரலோகத்துக்கு நேராய் நம்மை கொண்டு செல்லுகிற உடன்படிக்கை, தம்முடைய இரத்தத்தினாலாகிய உடன்படிக்கை. மத்தேயு 26 அதிகாரம் 26 முதல் 29 வரை பார்க்கும் பொழுது இயேசு சொன்ன வார்த்தைகளை நாம் அந்த இடத்திலே படிக்க முடியும். புதிய இரத்தத்தினால் ஆகிய ஒரு உடன்படிக்கையை கர்த்தர் ஏற்படுத்தியிருக்கிறார். அவருடைய இரத்தத்தையும் மாம்சத்தையும் ஒரு விலை மதிப்பற்றதாய் நாம் ஒரு காலம் சிந்திக்க கூடாது. இந்த ஆராதனைக்குள்ளே வரும் பொழுது நம்முடைய இருதயங்கள் நடுங்க வேண்டும். அவருடைய சரீரம் நமக்காய் கிழிக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய சகல இரத்தத்தை நமக்காய் சிந்தி இருக்கிறார். ஏதோ ஒரு இயேசு என்று சொல்லுகிற ஒரு மனுஷன் அல்ல, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின ஆண்டவர் நமக்காக இதையெல்லாம் செய்திருக்கிறார். யோவான் சொல்லும் பொழுது சொல்லுவான், அவருடைய மார்பிலே சாய்ந்திருந்த யோவான் தான் அவன் அழகாக ஒரு வார்த்தை, பரலோக தரிசனை உயிர்த்தெழுந்த இயேசுவை கண்ட பொழுது நான் ஏறெடுத்து பார்த்த பொழுது விழுந்து கிடந்தேன் என்று. அப்படிப்பட்ட தேவனுடைய சரீரமும் அப்படிப்பட்ட தேவன் நமக்காய் சிந்தின இரத்தத்துக்குள்ளான புதிய உடன்படிக்கையிலே நாம் நிற்க வேண்டும். உலகத்திலே என்ன விதமான நெருக்கங்கள் வந்தாலும் ஆராதனைகளை விட்டு விடாதபடிக்கு உடன்படிக்கையை நினைக்க வேண்டும். கர்த்தர் அதை தான் சொன்னார், என்னை பகைக்கிறவர்களை நான் இல்லாமல் ஆக்குவேன். ஒரு காலம் வருகிறது, எத்தனை காலம் நிந்தை, எத்தனை காலம் அவமானம் என்று கர்த்தர் ஒரு கூட்டத்தை தமக்கென்று சேர்க்கும் பொழுது, ஒரு வேதத்திலே சொல்லப்பட்டது போல களைகளும் வளரட்டும் என்று விடப்பட்ட ஒரு காலம் இருந்தது. எஜமான் ஒருவர் வருகிறார், வளர்ந்த களைகளை வெட்டுவேன் என்றும் பயிர்களை என்னோடு சேர்ப்பேன் என்றும் ஒரு காலம் வருகிறது. வளர்ந்து நிற்கிறதே என்று நாம் நினைத்து பார்க்காதபடிக்கு அந்த உடன்படிக்கைக்குள்ளே நிற்க வேண்டும். கிறிஸ்துவாகிய உடன்படிக்கைக்குள்ளே நிற்க வேண்டும். ஒருவேளை அது நம்மை காட்டிலும் பூமியிலே வளர்ந்திருக்கலாம். எஜமான் வரும் பொழுது கனி கொடுக்கிறதே அல்லாமல் எதையும் தம் ராஜ்யத்திலே சேர்ப்பதில்லை, எதையும் தம் ராஜ்யத்திலே சேர்ப்பதில்லை. அவர் தாமே ஜீவனை தந்து நம்மை ரட்சித்திருக்கிறாரானால் ரட்சிப்பு ஈஸியானதல்ல, அது எளிதானதல்ல. வேதம் சொல்லுகிறது, பரலோகம் இடுக்கமும் நெருக்கமுமான ஒரு வாசல் இருக்கிறது, அதிலே பிரவேசிக்கத்தக்கவன் யார்? நம்மை தான் கர்த்தர் அழைத்திருக்கிறார். இன்று பகல் வேளையிலும் எத்தனையோ பேர் நாம் அங்கங்கே இருக்கிறோம், எத்தனையோ பேர் உலகத்திலே இருக்கிறோம். வேலைகளிலே சிலர் இருப்பார்கள், தப்பில்லை. ஆனாலும் சும்மா இருந்து விடாதபடிக்கு தேவ சமூகத்திலே வந்து ஆரம்ப நாட்களை நான் செலவழிக்க வேண்டும், தேவனோடு நான் இருக்க வேண்டும் என்று அந்த உடன்படிக்கையின் இரத்தத்தோடு நாம் ஐக்கியப்பட்டிருப்போமானால் வருஷம் முழுவதிலும் நமக்காய் உடன்படிக்கையை தந்த தேவன், நம்மை உடன்படிக்கையிலே நடத்துகிற தேவன், நம்மை ஜீவனுள்ளோர் தேசத்திலே நம்மை கொண்டு போய் விடுவார். ஹல்லேலூயா. ஜீவனுள்ளோர் தேசம் எது? பரலோகம். அங்கே மரணம் இல்லை, அங்கே அழுகை இல்லை, அங்கே கண்ணீர் இல்லை. அவர் வரும் பொழுது இருக்கிற ஒரு சந்தோஷம் உலகத்தில் எதுனாலும் கிடைக்க முடியாத சந்தோஷம். அவருடைய சத்தத்தை கேட்கிற ஒரு சந்தோஷம் உலகத்திலே எங்கும் கிடைக்காத சந்தோஷம். இன்றைக்கு ஒரு கிராமத்திலே போய் ஒரு வார்த்தையை கேட்டேன், உங்களுக்கு சமாதானம் இருக்கிறதா?
சந்தோஷம் இருக்கிறதா என்று, சந்தோஷம் இருக்கிறது என்று கேட்ட பொழுது எல்லாரும் கரங்களை உயர்த்தி சந்தோஷமா இருக்கிறோம். சமாதானம் உண்டா என்று கேட்ட பொழுது வசதி உள்ளவனும் வசதி இல்லாதவனும், வீடு இருக்கிறவனும் வீடு இல்லாதவனும் ஒருவர் கூட கை தூக்க முடியவில்லை. அந்த சமாதானத்தை தரவே இன்றைக்கு நமக்கு ஒரு உடன்படிக்கையின் தேவன் மத்தியஸ்தராய் வீற்றிருக்கிறார். இந்த பூமியிலே சமாதானம் உண்டாவதாக என்று தூதர்களால் இன்றைக்கு அறிவிக்கப்பட்ட மெய்யான சமாதானத்தை இருதயத்திலே பெற்றவன் யார்? அவர்கள் கிறிஸ்துவோடு உடன்படிக்கை கொண்ட ஜனம். நம்ம நெருக்கப்படும் பொழுது நம்முடைய இருதயம் ஒரு தைரியம் கொள்ளும், நம்முடைய ஆவி ஒரு உற்சாகப்படும். சோர்வடையாதபடிக்கு நாம் பலமடைவோமானால் அங்கே இருக்கிறது நமக்கு மத்தியஸ்தராய் இருக்கிற தெய்வம் நமக்காய் எழுந்து நிற்கிறார் என்று. ஸ்தேவானுக்கு மாத்திரம் எழுந்து நிற்கிற தெய்வம் அல்ல, பாடுகளை அனுபவித்து தேவனுக்காய் நிற்கும் பொழுது நமக்காகவும் அவர் எழுந்திருக்கிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இயேசுவானவர் பிதாவின் வலது பாரிசத்தில் எழுந்து நின்றது போல இன்றைக்கும் உங்களுக்காகவும் எனக்காகவும் நாம் எவ்வளவு சுமக்கிறோமோ அதற்கு தகுந்த ஒரு பிரதிபலனோடு நமக்கு அவர் மத்தியஸ்தராய் வீற்றிருக்கிறார். நம்மை அவர் கவனிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆகையால் இந்த நாட்களிலே உடன்படிக்கையை பெற்றுக்கொண்ட நாம் இழந்து போகாத ஒரு உடன்படிக்கையாய் நாம் அதை வைத்துக் கொள்ள வேண்டும். அதுக்கு ஒரே வழி, அதிக நேரம் கர்த்தரிடத்திலே காத்திருக்க வேண்டும். அதிக நேரம் நம்முடைய வசனத்தை தியானிக்க வேண்டும். உலகத்திலே பல காரியங்கள் இருந்தாலும் நாம் தேவ சமூகத்திலே நின்றுதான் ஆக வேண்டும். இனி ஒரு சிறிய காலம் நமக்கு உண்டு. இந்த பூமியிலே சில காலம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எந்த அளவுக்கு கர்த்தருக்கென்று நாம் செய்ய முடியுமோ, எந்த அளவுக்கு நாம் ஓட முடியுமோ அவ்வளவு தூரம் ஓட வேண்டும். அதற்கு எல்லாம் கர்த்தர் சொல்லியிருக்கிறார், நீங்கள் பெலன் அடைந்து கடந்து போங்கள் என்று. இன்றைக்கு அநேகர் விழுந்து போகிற ஒரு விஷயம் பெலனடையாமல் ஓடுகிறது. நானும் ரட்சிக்கப்பட்டேன், நானும் ஓடுகிறேன் என்றல்ல, இருந்து பெலனடைந்து கடந்து போனால் நிச்சயமாக அவருடைய கரம் நம்மோடு இருக்கும். இந்த உலகத்தின் ஒரு கிரியைகளை நம்மை மேற்கொள்ள முடியாது. ஒன்றே ஒன்றை சிந்தித்து பாருங்கள், சாத்தான் பெரியவன் அல்ல. அவன் காலின் கீழே நிற்க வேண்டியவனை நாம் ஒரு காலும் தலைக்கு மேலே சிந்திக்காதபடிக்கு என் ஜீவனை காத்திருக்கிற என் தேவனுக்கு முன்பாக நான் நிற்பேனே தவிர இந்த உலகத்துக்கு அடிமைப்பட்டவன் அல்ல என்று இந்த புதிய உடன்படிக்கைக்குள்ளே நம்மை ஒப்பு கொடுத்தோமானால் கர்த்தர் நிச்சயமாக இந்த வருஷம் முழுவதிலும் நம்மை பாதுகாத்து நடத்த போகிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த வார்த்தைகளால் உங்களை ஆசீர்வதிப்பார்.